என் அன்பு குழந்தையே, நீ எப்போதும் என்னிடத்தில் வந்து பண தேவைக்காகவும் மற்றவர்களுடைய அன்பை பெறுவதற்காகவுமே என் முன்னால் நின்று கொண்டு அழுது கொண்டிருக்கிறாய். மனதளவில் உனக்கு இன்னும் சில விஷயங்களில் தெளிவு தேவைப்படுகிறது. கோபம், வெறுப்பு, விதண்டாவாதம், ஏமாற்றம், பணம், அன்பு போன்றவற்றைகளை உன்னை கட்டுப்படுத்தாமல் அவைகளை நீ கட்டுப்படுத்த முயற்சி செய். நீ எதிர்பாராத ஒன்று நடக்கவில்லை என்றால் அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்கும் என்று மனதார நம்பு. எந்த ஒரு பிரச்சனையும் செயலையும் நிதானத்தோடு நம்பிக்கையோடு கையாளும் பண்பை நீ வளர்த்துக்கொள். இவ்வுலகில் எல்லா உயிர்களும் சமம். யாரையும் துச்சமாக நீ நினைக்கக்கூடாது. அதேபோல் மற்றவர்களிடமும் உன்னை துச்சமாக நினை நினைப்பவர்களிடமிருந்து விலகி நில். மனம் அமைதியாக வைத்துக்கொள். எதற்கும் பயப்படாதே, கலங்காதே, எல்லாம் சரியாகிவிடும். உனக்கு எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்பதை இந்த சாயப்பா பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த நேரத்தில் உனக்கு வேண்டியதை வாரி கொடுப்பேன். இப்பொழுது உன் மனநிலையும் சரியில்லை, உன் உடல்நிலையும் சரியில்லை. இப்போது நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ளும் சக்தியும் உன்னிடம் இல்லை. எனவே உன்னுடைய மனதையும் உடலையும் சரி செய்துவிட்டு பிறகு நீ கேட்பதை நான் தருவேன். அப்போது பெற்றுக்கொண்டால் அதனுடைய முழு மதிப்பையும் நீ உணர்ந்து அன்பாக இருப்பாய், அதை அனுபவிப்பாய். இப்போது உன்னால் அதை அனுபவிக்க முடியாது. காரணம், உன் மனநிலை சரியில்லை. முதலில் மனதை மாற்று. உன் கவனத்தை என்னிடம் திருப்பு. நான் அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். அந்த நம்பிக்கையோடு நீ என் முன்னால் உட்கார்ந்து என்னுடைய நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே வா. உன் உள்ளத்தில் ஏற்படும் மாற்றங்களை கவனி. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். சாயப்பா நான் உன்னோடு இருக்கிறேன்.